Selvakumar, நீங்கள் சொல்லுங்கள். அதாவது எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த இதை பற்றி சொல்லும்போது டிடிவி தினகரன் ஒரு செய்தி சொல்லியிருந்தார். அதாவது நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு வெளியில் சொல்லிடாதீங்க, இருக்கிற கூட்டம் பூரா கலைஞ்சு ஓடிடும், அதனால் வந்து எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொன்னதாகவும், அதற்கு பிறகு அதை சொல்லும் போதே செம்மலை ஏறி குதிச்சு ஓடிட்டாரு அப்படிங்கிற செய்தியும் சொல்லியிருந்தார். அதனால தான் நேற்று வந்து செம்மலையை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டே பேட்டி கொடுத்த சம்மந்தமே இல்லாமல். இப்படியான சூழ்நிலையில் உங்களுடைய கருத்து?
அது எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவர் ஏதோ தன்னுடைய திடீர்னு அவர் அமித்ஷா கிட்ட போயிருந்தோம் இல்லை பாஜகவோட அவருடைய நிலைப்பாடு மாறின மாதிரி பேசுறதில்ல. காலங்காலமாக அவர் தலைமை பொறுப்பு ஏற்றதுலேருந்தே அவருடைய குணம்ன்றது அப்படிதான் இருக்கு. அவர் என்னைக்கு அவர் கோவத்தில் தவழ்ந்து விழுந்து போய் அந்த பதவியை பிடித்தாரோ, பிடித்து கூட கொஞ்ச நாளைக்கு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி டிடிவி தினகரனை அவர் கடந்த காலங்களில் வந்து அம்மாவின் மறு உருவமாக இந்த இடத்தில் அவரை வைத்து அண்ணன் டிடிவியை ஜெயிக்க வைக்க வேண்டும்னு சொன்னவர் தான் இதே எடப்பாடி.
ஆமாம்,
ஆர்கே நகர் எலெக்ஷன்ல தொப்பி ஆளுக்கு ஒரு தொப்பியை மாட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் ஜெமினி ஸ்டுடியோ பொம்மை மாதிரி சுத்தி சுத்தி வந்தாங்க. ஆனா அதற்கு பிறகு பார்த்தீர்கள்னா நேற்று கொடுத்த பேட்டியில டிடிவிக்கு என்ன இருக்கு, அம்மாவால நீக்கப்பட்டவர், அவர் கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர், அவர் என்னை பத்தி பேசுறதுக்கு என்ன, அவருக்கு தான் நான் கொடுத்தேன்ற அளவில் பேசியிருக்காரு.
ம், அவருக்கு தான் நான் துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்தேன்.
ஸோ மாற்றி மாற்றி பேசுறதுக்கு முதல்ல எடப்பாடி வந்து அதிமுகவா அப்படின்னா அதிமுகவான முகமாக அவர் கடந்த காலங்களில் இருக்காருன்னா இல்லை, அதுதான் முதல்ல பார்க்கணும். பாஜகவோட எல்லாரும் சொல்லிட்டாங்க, பாஜகவோட அணுகுமுறைன்றது வந்து ஒரு ஒரு ஊர்லேயும் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதாவது பொதுவாக அவர் சகோதரர் சொன்ன மாதிரி எல்லா மாநிலங்கள்லையும் ஆட்சியை பிடிப்பதற்காக அவங்க முதல்ல இறங்குறது குதிரை பேரம் தான். அவர் சொன்ன நிறைய மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா குதிரை பேரத்தில் தான் அவங்க ஆட்சியை பிடிப்பாங்க. 50 சீட்டு இருக்கா, ஒரு 10 சீட்டை பிடி. ஆனால் அவர்களால் பிடிக்க முடியாத ஒரு சில மாநிலங்கள் இருக்கு. மொழி சார்ந்து மாநில கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள், குறிப்பாக சொல்லணும்னா மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, ஆந்திரா, இந்த மாதிரி மாநில கட்சிகள் ஆடக்கூடிய மாநிலங்கள் இருக்கு. மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் காங்கிரஸில் 2008 எடியூரப்பா வரும்போது கூட அங்கே குதிரை பேரம் தான் நடந்தது. அங்கே கிட்டத்தட்ட வந்து 110 சீட்டோ என்னமோ ஜெயிச்சாங்க. அப்போ வந்து அவர்களுக்கு தேவைப்பட்ட அந்த அடிஷனல் ஒரு 15 எம்எல்ஏக்களை அவங்க எப்படி கொண்டு வந்தாங்கன்னா குதிரை பேரமா அப்போ இருந்த ஒரு மைனிங் மினிஸ்டர் ஒரு ஜனார்த்தன ரெட்டின்னு ஒருத்தரை வச்சு அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆட்சியை கைப்பற்றுவதற்கு குதிரை பேரம் தான் நடந்தது.
ஆமாம்,
டெல்லியில் கெஜ்ரிவால் அவர் விட்டுட்டார். கெஜ்ரிவாலே சொல்லியிருக்காரு 6500 கோடி என்னுடைய ஒரு ஒரு கட்சி எம்எல்ஏகளுக்கும் கிட்டத்தட்ட 30 கோடி விலை பேசப்படுகிறதுன்னு சொன்னார். இப்படி தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா குதிரை பேரத்தின் மூலியம் தான் அவர்களுடைய வலுவை அவர்கள் முயற்சி பண்ணுவாங்க. பட் பாஜகவால் முடியாத மாநிலங்கள்ன்றது வந்து இந்த மொழி சார்ந்து மாநில சுயாட்சி, இங்கே தேசிய கட்சிகளுக்கு இடம் இல்லாமல் எங்களுக்குன்னு ஒரு தனித்துவத்தோடு இருக்கக்கூடிய மாநிலங்கள் மாதிரி இப்போ மகாராஷ்டிரா, தமிழ்நாடு மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல பிரிவினையை தூண்டுறது அடிப்படையே அங்கிருந்து ஆரம்பிக்கும். நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா அவர்களை சிதற வைக்கிறது. நம்பர் 2 கட்சியை உடைப்பாங்க. நம்பர் 2 கட்சி இங்கே என்ன, இங்கே நம்பர் 2 கட்சின்னு ஒன்று ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக இருந்தது, அது துண்டு சுடு, அது போக ஜாதி வன்மத்தை தூண்டுறது. இந்த மாதிரி ரெண்டு விஷயங்களை கையில் எடுத்தாங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா நாக்பூரில் போய் கிருஷ்ணசாமி அவர்கள், புதிய தமிழன் கிருஷ்ணசாமி வந்து பேசியிருக்கார். நான் படிக்கிற காலத்தெல்லாம் கிருஷ்ணசாமி வந்து எனக்கு ஒரு பெரிய ரோல் மாடல். ஏன்னா அவர் மதுரை மெடிக்கல் காலேஜில் படித்தார். அவர் வந்து காந்தி தலையில தாரை காய்ச்சி ஊற்றிட்டாங்க. ஊற்றிட்டு அவரை கைது பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவர் எக்ஸாம் எழுத வரதுக்கு அவர் ஹேண்ட்கப் போட்டு கூட்டிகிட்டு வராங்க. ஒரு புரட்சிகர தலைவராக அறியப்பட்டவர் புதிய தமிழன் கிருஷ்ணசாமி நான் படிக்கிற காலத்தில். நேற்று பேசுகிறாரு, தேசியம் தெய்வீகம் எங்களை வந்து பிற்படுத்திட்டாங்க, இந்த நாட்டுக்கு இந்த மண்ணுக்கு தேவேந்திர குல மக்களுக்கு கிடைத்த சமூக நீதியை ஒழிக்கணும்னு பேசுறாரு, எங்களை இந்த சாதியிலிருந்து வெளியில கொண்டு வாங்கன்னு பேசுறாரு. எந்த மாதிரி ஒரு தலைவரை எப்படி மாற்றி இருக்கிறது இந்த பாஜகன்றதை நம்ம உற்று நோக்கணும். இங்க இருக்கக்கூடிய எடப்பாடியை கட்சியை வந்து உடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் எடப்பாடி டிடிவின்னு இங்க இருக்கக்கூடிய கட்சிகளை துண்டு துண்டு ஆட்களாக பண்ண இதே மாதிரி ஒரு நிலையை அவங்க எங்க எடுத்த
ஆனால் ஒரு மண்புழுவை வெட்டினோம்னா அத்தனை மண்புழுவும் வெட்டப்பட்ட மண்புழுக்கள் மீண்டும் மண்புழுக்களாகவே மாறிடும்னு சொல்லுவாங்க.
இல்ல,
அது மாதிரி அதிமுக எத்தனை பிரிவாக உடைச்சாலும் யாருக்குமே கோவம் வர மாட்டேங்குது. அத்தனை பிரிவும் பாஜக தான் ஆதரிக்குது.
அதாவது அந்த கட்சி அவர் சொன்ன மாதிரி மோடியா லேடியான்னு முதல்ல மோடிக்கே சவால் விட்ட ஒரு கட்சி தலைவரை கொண்டிருந்த காலத்துல கூட இப்படி இன்னைக்கு டேடியா ஏற்றுக்கொண்டவர்களா இருக்கிற ஒரு கட்சியா மாறி இருக்கிறது. இவர்களுடைய நோக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னை தகவத்துக் கொள்கிறது. இப்ப நீங்க அப்படியே நீங்க மகாராஷ்டிராவுக்கு கேமராவை திருப்பினீங்கன்னா மகாராஷ்டிராவில் என்ன நடந்தது? அங்க வந்து காங்கிரஸ் கூட கிடையாது, தேசியவாத என்சிபி தான் இருந்தது ஆட்சியில.
ம்
சரத்பவார் வந்து அவர் ஒரு மிகப்பெரிய தலைவராக ஒரு நீண்ட நெடிய ஆட்சி அங்கே பண்ணியிருக்காங்க. அதை விட்டா சிவசேனா இருந்திருக்கு. இப்போ முதல்ல ரெண்டு கட்சியை உடைக்கணும். முதல்ல சரத்பவார் குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை கொண்டு வந்து அஜித் பவாரை இவங்க கையில் எடுக்கிறாங்க. அவர் மேலே இடி எல்லாம் கொண்டு ஓவர் நைட்டில் அவருக்கு நிர்மா சோப் போட்டு அவரை உண்மையான ஒரு தலைவராக மாற்றி அவர்களுடைய கட்சியில் இணைத்து கொள்ளும் போது அவர்கள் கொடுத்த வாக்குறுதியே என்னன்னா உன்னை முதலமைச்சர் ஆக்குறேன்னு.
ம்
இங்கே எப்படி டிடிவிக்கு கொடுத்தாங்களா, ஓபிஎஸ் கொடுத்தாங்களா, ஓபிஎஸ் கையை பிடிச்சிட்டு நின்னார்ல, இபிஎஸ் ஓபிஎஸ், அந்த மாதிரி கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு வாக்குறுதி தான் கொண்டு போய் அஜித் பவார்ட்ட கொடுத்து நீ வெளியில வா, நீ இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்லாம் உடச்சு கொண்டு வா, கண்டிப்பா நான் உன்னை முதலமைச்சர் ஆக்குறேன்னு சொல்லி அவரை உடச்சி கொண்டு வராங்க.
ஆமாம்.
அவர் ஒரு நம்பிக்கையின் பேர்ல கட்சியை உடைத்து அவர் வெளியே வந்த பிறகு என்னாச்சு, அஜித் பவாரை விட்டுட்டு திடீர்னு ஏக்நாத் ஷிண்டாவை கொண்டாந்து சிவசேனாவையும் உடைக்கிறாங்க, அவரை முதலமைச்சராக கொண்டு வராங்க. எந்த ஒரு காரணத்துக்காக அந்த கட்சியை உடைத்து அவர் வெளியில வந்தாரோ அந்த நோக்கம் சரி வராம அந்த கட்சி இரண்டு துண்டுகளாக பிரிந்தது. சரி, அப்படி வந்து அஜித் பவாருக்கு ஏதாவது இவங்க செஞ்சிருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அவர் துணை முதலமைச்சர் தான், அவர் முதலமைச்சரான ஒரு அந்த பதவியை அவரால் பிடிக்க முடியல. இந்த முறை தேர்தலில் கூட அஜித் பவார் தான் நீ முதலமைச்சர்னு சொல்லி பொதுமக்களை சந்தித்து கொண்டு, ஏன்னா பெரும்வாரியான மக்கள் அந்த ஊர்ல, அந்த ஊர் இப்போ பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னன்னா சுகர் ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க மகாராஷ்டிராவை.
ம்
மகாராஷ்டிராவுடைய மாநிலமே வந்து இந்தியாவில் சுகரை நம்பி அங்கிருந்து வரக்கூடிய சர்க்கரை தான். அப்போ அரசு பணத்தை வச்சே அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முதலாளிகளை விலைக்கு வாங்குறது. அதாவது என்ன பண்றாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 360 சுகர் மில்லுக்கு அமித்ஷா வந்து இதா இருக்கார், அது என்னது, கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கும்போது எவ்வளோ இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், இன்னைக்கு தேர்தல் ஆணையரா இன்னைக்கு இது ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு எதிராக நடந்திருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் தான் அன்னைக்கு அமித்ஷாவுக்கு செக்ரட்டரி.
ஆமா ஆமா
அவர் வந்து என்ன பண்றாருன்னா அரசு பணத்தை 10,000 கோடியை, ரொம்ப ஒரு விஞ்ஞான திருட்டுன்னு வாங்கல, ஒரு 10,000 கோடி அரசு பணத்தை சரத்பவார் அஜித் பவார் உறவினர்கள் பேர்ல இருக்கக்கூடிய ஒரு 360 மில்லுக்கு பிரிச்சு கொடுக்குறாங்க. பிரிச்சு கொடுத்து அந்த 10,000 கோடி அரசு பணத்தை எடுத்துட்டு போய் அந்த மில் ஓனர்ஸ்க்கெல்லாம் கொடுத்து அவர்களெல்லாம் விலைக்கு வாங்குறாங்க. விலைக்கு வாங்கி அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைன்னா கட்சியை உடைச்சாச்சு, தொழிலதிபர்களை கையில் எடுத்தாச்சு, சிவசேனாவை உடைச்சாச்சு. இப்படி அதை பல துண்டுகளாக மாற்றி அதற்கப்புறம் இவர்கள் தேர்தலில் சொன்னது இவர்களையே முன்னிறுத்துறாங்க. அஜித் பவாராவை தான் நாங்கள் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்க போறோம்னு சொல்லி கொண்டு போய் கடைசியில பட்னாவிஸை கொண்டாந்து உட்கார வைக்கிறாங்க.
ஆமா.
இதுதான் இங்கே அவர்கள் நடத்தக்கூடிய ஒரு முயற்சியும். நான் எடப்பாடிக்கு வைக்கிற கோரிக்கை, நீ எதிர்கட்சியாகவே, அவர் சொல்ற மாதிரி ஒரு ஆரோக்கிய எதிர்கட்சியாகவே நாங்கள் இருக்கணும்னு விருப்பப்படுறோம். இப்படி இருக்கக்கூடிய எடப்பாடி கொள்கை தலைவராக தந்தை பெரியார் தன்னுடைய கொடியில மாநில சுயாட்சியையும் இந்திய எதிர்ப்பையும் கொண்டிருக்கக்கூடிய அண்ணாவை கொடியில் வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி கொஞ்சமாவது அவங்க கொடியை திரும்பி பார்க்கட்டும், அவர்களுடைய கொள்கையை திரும்பி பார்க்கட்டும், அவர்களுடைய தொண்டர்களை திரும்பி பார்க்கட்டும்.
இல்லைன்னா கொடியை மாத்துங்க.
கொடியை மாத்து அமித்ஷா படத்தை தான் வச்சு நிறைய கொடிகள் இந்த மீம்ஸ் தான் வரும். அதுதான் எனக்கு நினைவு வருது. அதாவது அவர்களுடைய கொள்கை, அவர்களுடைய அடிப்படை கொள்கையை இருந்து ஒரு கட்சி திணறுது. கொள்கை, அந்த கொள்கை அதிமுக எந்த அடிப்படையில் இயங்குதுன்னே தெரியல. அவர்களுடைய ஒட்டுமொத்தமாக அவர்கள் சின்ன பின்னமா இருக்க. இப்படி ஒரு சூழ்நிலை எப்படியாவது இந்த இடத்துல இவர்கள் மற்ற ஊர்களில் சென்றதுக்கு அவங்க பேர் வச்சது வந்து ஆபரேஷன் லோட்டஸ். 2008 ஆரம்பிச்சு 2023 மத்திய பிரதேசில் கமல்நாத் ஆட்சியை கவுத்து சௌகானை கொண்டு வந்தது வரைக்கும் அவர்கள் கொண்டு வைத்த பேர் வந்து ஆபரேஷன் கமலாயம், ஆபரேஷன் கமல்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஆபரேஷன் கமல் இங்கே தமிழ்நாட்டில் அவர்களுக்கு எடுபிடி, அவர்களுக்கு வேலையில்லை. இந்த எடுபிடி மூலியமாக அவர்கள் எவ்வளோ முயற்சி செய்தார்கள். என்ன வழி போட்டாலும் எந்த பால் போட்டாலும் இவர் விளையாட தெரியாத ஒரு தோல்வி, தொடர் தோல்வி பழனிசாமியா இவர் இருக்காரு. இப்போ இவரை நம்புறதா, இவரை வேணாமா, இல்லை டிடிவியை நம்புறதா, இல்லை சசிகலாவை நம்புறதா, இல்லை செங்கோட்டையை நம்புறதா? இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு புதிய மகள் ஒருத்தர் பிறந்திருக்காங்க ஜெயலலிதா. இறந்த பிறகும் ஜெயலலிதாவுக்கு மகள்கள் பிறந்து கொண்டே இருக்கின்றது. அது இன்னும் வரலாற்றுல ஒன்றும் புரியல. அது
இல்லை கோவம் வர வேண்டியவங்களுக்கு கோவம் வர மாட்டேங்குது.
இல்லை, அவர்களுடைய தொண்டர்கள் வந்து அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு உண்மையாவே அதிமுக தொண்டர்கள் வந்து ரொம்ப பாவம். அவர்கள் வந்து தொடர்ச்சியாக திமுகவை நோக்கி படையெடுக்க துவங்கினாங்க. அவருடைய தலைவர்கள்லாம் வந்தார்கள். இப்போ தொண்டர்கள்லாம் தொடர்ச்சியாக நம்ம வர்றதை பார்க்குறோம். ஏன்னா இந்தியாவிலேயே ஒரு முன்னேறிய மாநிலமாக ஒரு டபுள் டிஜிட் தொழில் வளர்ச்சியை கொண்டு வந்த ஒரு தலைவராக நம்மளுடைய தலைவரை பார்க்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக தான் அவர்களுக்கு இதை நோக்கி படையெடுத்து வருகிறார். பட் ஆனால் இவர்களுடைய நோக்கம் வந்து இங்கே வெற்றி பெறுமான்னா நிச்சயமாக வெற்றி பெற போறதில்லை. கொடுத்துருக்காரு 2 நாள் 3 நாளுக்கு முன்னாடி சிவசேனாவை சேர்ந்த ஒரு அமைச்சர் வந்து கொடுத்துருக்காரு, முழுக்க முழுக்க மகாராஷ்டிராவில் ஆட்சியை கவிழ்த்தது ஹனி டிராப் வச்சு தான் நாங்கள் கவிழ்த்தோம். 4 அமைச்சர்கள், முக்கியமான அமைச்சர்களுடைய வீடியோக்களை வந்து பதிவு செய்தார்கள் பாஜக. அதை வைத்து தான் சிவசேனாவை உடைத்தார்கள். எப்படி காங்கிரஸ் என்சிபியை உடைச்சாங்களோ அது மாதிரி சிவசேனா. ஸோ அது மாதிரி அடுத்த கட்டமாக இந்த மாதிரி முயற்சிகளை இங்கே எடுக்கலாம். இப்போதான் ஏஐ தொழில்நுட்பம் நிறைய வந்துருச்சு. இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களை பற்றி ஏதாவது ஒரு பொய்யான தகவல்களை பரப்பலாம்.
இது வரைக்கும் ஐடியா இல்லைன்னாலும் நீ
இல்லை இல்லை, அதாவது அவர்களுடைய எல்லா தோல்விகளும் இல்லை. அவர்களுடைய நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா ஒரு எடப்பாடியை நம்புறதுக்கு அவர்களுக்கு கிடைத்தது கிட்டத்தட்ட 9 இடைத்தேர்தல்களோடு சேர்த்து அவர்களுக்கு தோல்வி தான் பெருசாக கிடைச்சிருக்கு.
ஆமா,
அவர்களுக்கு எதுவுமே கிடைக்கல. கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு முயற்சியை தான் அங்கே எடுத்தாங்க. பட்னாவிஸ் இதுக்கு முன்னாடி முதலமைச்சராக இருந்த பிறகு அவர்களால் கொண்டு வரவே முடியல. ஏன்னா ஒரு பெரிய நீண்ட நெடிய காங்கிரஸ் என்சிபியை உடைச்சி சிவசேனா வந்தது. அப்புறம் அதுக்கப்புறம் இவர்கள் வந்த பிறகு இவர்களால் திருப்பி அந்த இடத்த பிடிக்க முடியலன்னு கட்சிகளை துண்டு துண்டா உடைச்சாங்க. எல்லா வழிமுறைகளையும் கையாண்டாங்க. இங்கேயும் கிட்டத்தட்ட எல்லா விதத்திலும் தோல்வி தான் அவர்களுக்கு. தொடர்ச்சியாக அடுத்த கட்டமாக இந்த மாதிரி ஏதாவது போலி நடவடிக்கை தான் அது. இப்போ நம்ம சொல்ல வேண்டியது நேயர்களுக்கு அது முழுக்க முழுக்க போலியாக தான் வரப்போகுது. இவர்கள் அமைச்சர்கள் மீதோ இங்கே இருக்கக்கூடிய எந்த தலைவர்கள் மீது குற்றம் சாட்டாலும் அடுத்து இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை தான் முயற்சி செய்வாங்க. அவர்களுடைய நோக்கம் என்பது இந்த தமிழகத்தில் எப்படியாவது கால் ஊன்றி விடலாம் என்று அவர்களுடைய எண்ணம் இருக்கு. அது நிச்சயமா நமக்கு தமிழக மக்களுடைய மன உறுதின்றது அவர்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த ஊர்ல நீங்க வந்து அவர்கள் பேசக்கூடிய சாதிவாதம் எடுப்படவில்லை, மதவாதம் எடுக்கப்படவில்லை. அவர்களுக்கு இன்னுமே புரியாத புதிர் வந்து என்னன்னா, ஒரு நீட் தேர்வு நடக்குது, பக்கத்தில் இருக்கிற சர்ச்சை திறந்து விடுறாங்க, காத்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு சர்ச்சை திறந்து விடுறாங்க. மதுரையில் அழகர் காத்துல அவர்கள் இருக்கிற பள்ளிவாசல்ல எல்லாம் மோர் கொடுக்குறாங்க. என்னடா ஊர் இது, இவங்க யாரா, இவங்க எதுக்குமே ஒத்து வர மாட்டாங்க. எந்த விதத்துல சாதி உணர்வை கூட்டினாலும் வர மாட்டேங்குது. ஆனாலும் இவன் சாதியில இருக்க மத உணர்வை கூட்டினாலும் அவன் கோயிலுக்கு போறான், ஆனா நம்மளுடைய திட்டத்துக்குள்ள அவன் சிக்க மாட்டான். யாருடா இவங்கன்னா, இவர்கள் தான் கொள்கை உறுதி உண்ட மாநில சுயாட்சியை ரசிக்கக்கூடிய தமிழக மக்கள். இந்த மக்களுக்கு நீங்கள் காட்டக்கூடிய எந்த பூச்சாண்டியானா இருக்கணும். எங்க மாண்புமிகு சின்ன உதயநிதி அண்ணன் உதயநிதி சொன்ன மாதிரி, நீ ஈடியை கொண்டு வந்தாலும் நான் பயப்பட போறதில்லை, யாரை கொண்டு வந்தாலும் நான் பயப்பட போறதில்லை. எங்களுடைய ஒரு கொள்கை கூட்டணி என்பது கொள்கை கூட்டணி. தம்பி சொன்ன மாதிரி இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கூட்டணி. இத்தனை ஆண்டு காலம் ஒரு நீண்ட நெடிய ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேல தேர்தலை சந்திச்சு ஒரு வெற்றி கூட்டணியா இருக்குன்னா அது இவர்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளவு எளிதாலாம் உடைக்க முடியாது.
அதாவது இந்தியாவில் எந்த கட்சிக்கும் ஒரு ஆளுங்கட்சிக்கு நேரக்கூடாத ஒரு கால குடும்பம் என்னன்னா, எதிர்கட்சியை பார்த்து உன்னை காப்பாற்றிக்கணும்னு சொல்றது தான். அப்படியான ஒரு சூழல் தான் தமிழ்நாட்டில் நிலவுது. இப்படி ஒரு கூட்டணி இருந்து கொண்டு எதிர் தரப்பில் இருக்கக்கூடிய எடப்பாடியை பார்த்து தன்மானத்தோடு வாழுங்க, உங்கள் கட்சியை காப்பாற்றிக்கிங்க, உங்கள் கட்சியை இன்னொருத்தன் திருட போறான்னு சொல்லி தொடர்ந்து இங்கிட்ட இருந்து குரல் வருதுங்கிறதே வந்து இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயகத்தன்மைக்கான ஒரு விஷயமா பார்க்கலாம்.
நிச்சயமா.
உங்களுடைய கருத்துக்களுக்கும் வருகைக்கும் நன்றி.